Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அமிர்தா வந்து நம்ம பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, எனக்காக நீங்கள் எதுக்காக ஆன்ட்டி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, எனக்காக நீங்கள் சண்டை போடாதீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இல்லை அமிர்தா, அவள் வந்து பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு, அதை தான் நான் சொல்ல வந்தேன், அதை புரிஞ்சிக்காம இவ இப்படி பேசுறது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. முன்னாடி இருந்த ஜெனி மாதிரி அவ கிடையாது, அவ ரொம்பவே மாறிட்டா நல்லா பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது ஆன்ட்டி, அவ வந்து ரொம்பவே நல்லவங்களா தான் இருக்காங்கன்னு சொன்னது உடனே ஜெனி வந்து, இங்க பார், அவங்க என்ன திட்டுவாங்க அடிப்பாங்க, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ஆனா எனக்கு சப்போர்ட் பண்ணி நீ எதுக்காக பேசிட்டு இருக்க அமிர்தாவை திட்டுறாங்க. உடனே ஜெனி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே கிடையாதா, ஏன் இப்படி பேசிட்டு இருக்கன்னு ரொம்பவே கோபப்பட்டு பேசினதும் உடனே நம்ம பாக்கிய கிட்ட வந்து ஜெனி, இப்போ உங்களுக்கு அமிர்தா ரொம்பவே நல்லவளா போயிட்டா, ஆனா அவ வந்து உங்களுக்கு கெட்டவளா போயிட்டு இல்லை, இருக்கட்டும் ஆண்டி, எல்லாருமே சுயநலவாதிங்களா தான் இருக்கீங்க, உங்களுடைய பையன் தப்பு பண்ணாலும் நான் அவர் கூட சேர்ந்து வாழணுன்றதுக்காக எல்லா சாக்ரிஃபைஸும் பண்ணிட்டு நான் வந்து இருக்கணும், ஆனா அவங்க மட்டும் அப்படி இருக்கக்கூடாது அப்படி தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இன்னும் எதுக்காக அப்படி பேசுற? ஆமான்ட்டு எல்லாமே தப்பு தான், நான் வந்து உங்களை நம்பி நீங்க சொல்றீங்கன்றதுக்காக நான் எல்லாத்தையும் விட்டு வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்னு ரொம்பவே கோவப்படுறாங்க ஜெனி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.